1000 கோயிலுக்கு கும்பாபிஷேகம்
கோவில்கள் இடிந்து மோசமான பராமரிப்பு இல்லாம, பாதுகாப்பு இல்லாம, ஒரு கால பூஜை கூட இல்லாமல் 35,000 கோவில்கள் இருக்கு. இது சொன்னது கலாச்சாரத்துறையினுடைய ஆய்வு. இதை நாம சொல்லல, கலாச்சாரத்துறையினுடைய ஆய்வு மூலமாக அவங்க சொன்னது. அதுல எத்தனை ஆண்டு காலம், 300 ஆண்டு கால கோவில்கள், 500 ஆண்டு கால கோவில்கள், 700 ஆண்டு கால கோவில்கள், இப்படி காலவாரி இதை பிரிச்சு இத்தனை கோவில்கள், 35,000 கோவில்கள் தமிழ்நாட்டுல ஒரு கால பூஜை கூட இல்லாம, பராமரிப்பு இல்லாம, பாதுகாப்பு இல்லாம இடிஞ்சு போகக்கூடிய நிலையில இருக்கு. நம்முடைய முன்னோர் கலாச்சாரத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய கோவில்கள், இந்த கோவில்களை பாதுகாக்கிறேன்னு சொல்லி 1951 இந்து சமய அறநிலைத்துறையை உருவாக்கி இன்னைக்கு வரைக்கும், அன்னைக்கு உருவாக்கும் போது 1980ல உருவாக்கும் போது எவ்வளவுன்னு தெரியல, ஆனா 1980ல 5,25,000 ஏக்கர் நிலங்கள் கோவில்களுக்கு இருந்தது. ஆனா இப்ப என்னன்னு சொன்னா 4,76,000 ஏக்கர் நிலங்கள் தான் இப்ப கோவில்களுக்கு இருக்கிறது. அப்ப மீதி 50,000 ஏக்கர் நிலங்கள் எங்க போச்சு அது தெரியல. நீங்க 51ல இருந்து 1980 84 வரைக்கும், 80ல எடுத்தது, கடைசியா 80ல எடுத்ததுதான் 5,25,000 ஏக்கர் நிலம். 2020ல 2019ல நம்முடைய கோவிந்த ராமானுஜதாசர் அப்படிங்கிறவரு நீதிமன்றத்துக்கு போறாரு, உயர் நீதிமன்றத்துல. அவரு அங்க போய் சொல்றாரு, கோவில் நிலங்களை பாதுகாக்கப்படல, கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு, ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்குன்னு. அப்ப எவ்வளவு நிலம் இருக்கு அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் கேட்குது. நீதிமன்றம் கேட்ட பிறகு நீதிமன்றத்துல இந்து சமய அறநிலையத்துறை கொடுத்தது 4,76,000 ஏக்கர் நிலங்கள் தான் இப்போதைக்கு இருக்கு. மீதி எங்கேயா போச்சு? 50,000 ஏக்கர் நிலம் எங்க போச்சு? காணாம போச்சு.
இல்ல இப்ப இடம் வந்து பறந்து போகாதுல.
கிணத்த காணோம்னு ஒரு சினிமால வர மாதிரி காணாம போச்சு.
இல்ல இடம் பறந்து போகாது, மறைஞ்சும் போகாதுல. அங்கதானே இருக்கும்.
அப்ப எங்க போச்சு? அப்ப நீதிமன்றத்துல எப்படி இவங்க சொன்னாங்க? நீதிமன்றத்துல 50,000 ஏக்கர் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிற, காணாம போச்சு, எங்க ரெக்கார்ட்லயே இல்ல. காரணம் என்னன்னு தெரியுமா? அதுவும் கூட 1951ல இந்து சமய அறநிலைத்துறை உருவாக்கப்பட்ட பிறகு ஒரு கோவிலை எடுக்கிறாங்கன்னு சொன்னா அந்த கோவிலுக்கு அசையா சொத்து எவ்வளோ, அசையும் சொத்து எவ்வளோ, இதெல்லாம் எந்த பட்டியலும் கோவில்ல Hrce கையில இல்ல.
கோவில போய் நாங்க ஆக்கிரமிப்பு பண்றோம், என்ன பண்றோம்? போய் நேரா உண்டியல்ல போய் உண்டியலுக்கு சீல் வச்சுட்டு வரோம். எங்க அனுமதி இல்லாம உண்டியலை திறக்க கூடாது. உண்டியல் திறக்கும் போது நாங்க வருவோம், வந்து பணத்தை எடுத்துட்டு போவோம். இதான் வேலை. இதான் இந்து சமய அறநிலைத்துறை இது வரைக்கும் செஞ்சிருக்கு.
இல்ல நீங்க இத நீங்க கோரிக்கையா சொல்லலாம்.
கோவிலுக்கு சொந்தமான நிலங்களை பாதுகாக்க வேண்டிய இந்து சமய அறநிலைத்துறை பாதுகாக்க தவறி இருக்கிறது. அதை தவிர்த்து மற்ற வேலையெல்லாம் கோவில்ல சாமி எப்படி கும்பிடணும், எப்ப கும்பிடணும், இதை பத்தி எல்லாம் வலியுறுத்தக்கூடிய
இல்ல நீங்க இதெல்லாம் சொல்ற ரைட் தான். நீங்க இதெல்லாம் சொல்ற ரைட் தான். ஆனா அத விட்டுட்டு இஸ்லாமிய சொத்து, பள்ளிவாசல் சொத்து முஸ்லிம்களிடம், கிறிஸ்துவ சொத்து சர்ச்சுகளிடம் இப்படிலாம் பேசுறீங்களே! இது வந்து மதக்கலவரத்த தூண்டுற மாரில்ல.
அரசியல் சாசன சட்டம் என்ன சொல்லுதுங்க? அரசியல் சாசன சட்டம் வழிபாட்டு உரிமையை கொடுத்திருக்கு. அந்த மதத்தினுடைய வழிபாட்டு தலங்களை பாதுகாக்கிற உரிமை அந்தந்த மதத்துல இருக்கவங்களுக்கு கொடுத்திருக்கு. நீங்க அரசியல் சாசனத்துக்கு எதிராக ஒரு மதசார்பற்ற அரசாங்கம் ஒரு மதத்தினுடைய கோவில்களை மட்டும் தன்னுடைய கட்டுப்பாட்டுல வைத்திருப்பதே அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. நீங்க முன்னோர்கள் எல்லாம் வந்து பிரிட்டிஷ்காரன் இது சாரி நம்முடைய மன்னர்கள் எல்லாம் கட்டி வச்ச கோவில்களை பாதுகாக்கிறதுக்கு தொடர்ந்து பூஜை நடத்துறதுக்காக தான் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை எழுதி வச்சான். அந்த நிலங்களை பாதுகாத்து அதுல வரக்கூடிய வருமானத்தை எடுத்து தொடர்ந்து நம்முடைய கோவில்கள்ல பூஜை நடத்துறது, சமய கல்வியை பரப்புறது, ஆன்மீகத்தை வளர்க்கறது, இந்த வேலையை செய்யறதுக்காக தான் நம்முடைய முன்னோர்கள் இடங்களை கோவிலுக்காக நிலங்களை எழுதி வச்சாங்க.
இதே நோக்கத்துல தான் இதே நோக்கத்துல தான் அவங்க கோயில்ல இருக்க நகைய கூட எடுத்து பேங்க்ல டெபாசிட் பண்ணி, அதுல வர வருமானத்த வச்சு கோயில ரன் பண்றாங்க.
ஆனா இதையெல்லாம் பாதுகாக்க நீங்க கோவில் ரன் பண்றாங்களா? எங்க ரன் பண்றாங்க? கோவில்ல வரக்கூடிய நீங்க இந்த மாதிரி தங்க காணிக்கையாக வரக்கூடிய தங்க நகைகளை உருக்கி நாங்க 1977ல இருந்து இப்படித்தான் வச்சிருக்கோம். 500 டன் இது தங்கத்தை, 500 கிலோ தங்கத்தை நாங்க உருக்கி டெபாசிட் பண்ணி வச்சிருக்கோம். இதுல 5 கோடி ரூபாய் இது வரைக்கும் வந்திருக்கு. 1977ல இருந்து இன்னைக்கு வரைக்கும், போன வாரம் நம்முடைய சட்டமன்றத்துல நடந்த மானிய கோரிக்கை வரைக்கும் 5 கோடி சில்லறதான் வந்திருக்குன்னு நம்முடைய அமைச்சர் பேசுறார். நீங்க 500 கிலோ தங்கத்துக்கு பிக்சட் அதாவது டெபாசிட்டா வச்சிருந்ததுல வெறும் 5 கோடி தான் வந்திருக்குன்னு சொல்றது யாரை ஏமாத்துறது? நீங்க இவ்வளவு மோசமா ஒரு தமிழர்கள் காதுல பூச்சுத்துறது இருக்குல்ல, இதையும் கூட தமிழர்கள் கேட்டுட்டு அமைதியா இருக்காங்க பாருங்க. இப்ப சமீபத்துல நாங்க மீண்டும் உருக்குறோம்னு சொல்லி இதெல்லாம் எதையாவது ஒரு வகையில கோவில் சொத்தை இல்லாமல் செய்வதற்கான முயற்சியாகத்தான் நாம பார்க்கிறோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம், நீங்க வரக்கூடிய பக்தர்கள்ட்ட எல்லாருக்கிட்டையும் பணத்தை வசூல் பண்றீங்க, எல்லாத்துக்கும் கட்டணம். உள்ள கோவிலுக்குள்ள வரும்பொழுது ஒரு கோவிலுக்குள்ள வரான்னு சொன்னா, ஒரு பக்தர் வரான்னு சொன்னா 1000 2000 ரூபாய் பணம் இல்லாம கோவிலுக்குள்ள வந்து சாமியை கும்பிட்டுட்டு திரும்பி போக முடியாது.
இல்ல, இல்ல. தேவை இருக்குல்ல.
எல்லாத்துக்கும் பணம்.
இப்ப பைக்க போய் கரெக்ட்டா நிப்பாட்டணும்.
எதுக்கு?
கார நிப்பாட்டணும். அதுக்கு பார்க்கிங் கட்டணும். அடுத்து வேகமா போய் நமக்கு 9:30 மணிக்குள்ள போனோம்னா, போய் வேகமா காசு குடுத்தா பஸ்ஸுல தரிசன கட்டணம். இதெல்லாம் நல்ல திட்டம் தானே!
எல்லாத்துக்கும் நல்ல திட்டம் தான். அதாவது நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு இதுக்கெல்லாம் பண்றதுக்கு, பைக்கை பார்க் பண்றதுக்கு, இது எல்லாத்துக்கும் தான் ஏன் பணம் வாங்குறீங்க பக்தர்கள்கிட்ட? வர இன்னொரு பக்கம் அந்நிய மதங்களுடைய கிறிஸ்தவ முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தலங்கள்ல வாங்க வாங்கன்னு கூப்பிடுறான், வந்தா பைசா கொடுக்குறான். இங்க உள்ள வரணும்னாவே பல பேரு ஐயோ என்கிட்ட 100 ரூபா தான் இருக்கு, 50 ரூபா தான் இருக்கு, நான் எப்படி போய் கோவில்ல சாமி கும்பிட முடியும்? பணம் இல்லைன்னா கோவிலுக்குள்ள மரியாதை கிடையாது. தர்ம தரிசனம்னு வச்சிருக்கான். தர்ம தரிசனத்துல ஒரு ஏதாவது கொஞ்சம் அப்படி இல்ல ஏன் லேட் ஆகுதுன்னு கேள்வி கேட்டா அடிக்கிறானு, தர்மடி கொடுக்குறானுங்க. அதனாலதான் தர்ம தரிசனம்னு வச்சிருக்கானோ தெரியல. ஸ்ரீரங்கத்துல சமீபத்துல அடிச்சது, அது மாதிரி பல பழனியில, சமயபுரத்துல பல கோவில்கள்ல நாம பார்க்க முடியுது. தர்ம தரிசனம் கேள்வி கேட்டா தர்மடி கிடைக்கும், அதனாலதான் தர்ம தரிசனம்னு பேர் வச்சானோ என்னவோ தெரியல. அதனால எல்லாத்துக்கும் பணத்தை வாங்கிட்டு பணம் இல்லைன்னு சொன்னா உள்ள வர முடியாது. நீ ஏன் பணம் வாங்குற வரக்கூடிய பக்தர்கள்ட்ட? கோவிலுக்கு தேவையான வருமானத்துக்கு எல்லாத்துக்கும் தான் இடம் கொடுத்து வச்சிருக்காங்கல்ல, அதுக்கான சொத்து இருக்குல்ல, மண்டபங்கள் இருக்கு, கடைகள் இருக்கு, அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை பண்ணி வரக்கூடிய பக்தர்கள்கிட்ட அவங்களுக்கு ஒரு தண்டனை மாதிரி அவங்க கிட்ட பணத்தை புடுங்குறது தான். பணத்தை உட்கார்ந்த இடத்துல பணத்தை புடுங்கிட்டு அவங்களுக்கு நாங்க ஏதாவது உதவி பண்றோம், நாங்க வந்து சுவாமிக்கு தரிசனத்துக்கு ஏற்பாடு பண்றோம்னு ஏமாத்திட்டு இருக்காங்க. இதை நாம ஏற்க முடியாது.
இல்ல எனக்கு ஒரு டவுட்டு.
இந்த மாதிரி கட்டணம் கூடாதுங்கிறதா நாம சொல்றோம்.
இப்ப நம்ம வந்து சொல்லுவோம் வந்து கோயிலுக்குள்ள ரத்தம் சிந்துனா வந்து ஆட்சியாளருக்கு ஆபத்துன்னு சொல்லுவாங்களே, அது அப்படி எதுவும் இருக்கா? மன்னருக்கு ஆபத்து அப்படி அப்படி சொல்லுவாங்களே.
அது
இப்ப வந்து அடிச்சு வந்து ரத்தமா போகுதுன்னு.
ஆமாமா அது இருக்கு. மன்னர்களுக்கு எந்த விதமான ஆபத்துன்னு அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும், தெய்வம் நின்று கொள்ளும். அது எப்ப பண்ணோம் அப்படிங்கிறத அது தெய்வத்துக்கு தான் தெரியும். தெய்வம் எல்லாத்துக்கும் நம்ம மக்கள் சாதாரணமா சொல்லுவாங்க, தெய்வம் பார்த்துக்கும்பா எல்லாம், தெய்வம் கூலி கொடுக்கும்பான்னு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடக்கிற இந்த கோவில்களுக்கு மேல கோவில்கள்ல பெயரை பயன்படுத்திக்கிட்டு கொள்ளை அடிக்கிற கொள்ளைக்கு தெய்வம் நிச்சயமாக கூலி கொடுக்கும். அதுல மாற்று கருத்து இல்லை. அது எப்ப கொடுக்குங்கிறது தான் தெரியாது, ஆனா நிச்சயம் கொடுக்கும். அது இப்பவே கொடுக்கலாம், நாளைக்கு கொடுக்கலாம், இல்ல அடுத்த மாசம் கொடுக்கலாம், ஒரு வருஷம் பொறுத்து கொடுக்கலாம், எப்பவாவது கொடுக்கும், நிச்சயமாக கூலி கொடுக்கும். அதுக்கு எப்படி கொடுக்கணும் எப்ப கொடுக்கணும்னு தெரியும் நல்ல தெய்வத்துக்கு.
இப்ப ஆலயத்தை விட்டு வெளியேறுன்னு சொல்லி ஆர்ப்பாட்டம்.
அது ரெண்டாவது, நீங்க ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். நீங்க பல கோவில்கள்ல வரக்கூடிய வருமானத்தை வைத்து இருக்கக்கூடிய கோவில்கள்ல மூலமாக நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய 48,000 கோவில்கள், மொத்தம் 79,000 சில்லற கோவில் இருக்கு. அதுல 48,000 கோவில்கள் தமிழ்நாட்டினுடைய இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. அதுல இருந்து வரக்கூடிய வருமானம் மூலமாக அதை முறையாக வரக்கூடிய வருமானத்தை சரியான முறையில வசூல் பண்ணி அந்த வேலையெல்லாம் பண்ணோம்னு சொன்னா தமிழ்நாட்டுல எல்லா மக்களுக்கும் உணவு கொடுக்க முடியும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் உணவு, ஒருவேளை உணவை நம்முடைய கோவில்கள் மூலமா கொடுக்க முடியும். அதே மாதிரி கல்வி கொடுக்க முடியும்.
நாம சமய கல்வி, இந்து மதத்தினுடைய சமய கல்வி, இந்து மதத்தினுடைய பெருமைகளையோ சமயத்தை பத்தியோ தெரிந்து கொள்வதற்காக ஏதாவது கோவில்ல ஏற்பாடு இருக்கா? ஏதாவது சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு இருக்கா? சைவ சித்தாந்தத்தையோ நான் வைணவ சித்தாந்தத்தையோ படிக்கணும்னு சொன்னா கோவில்ல ஏற்பாடு இருக்கா? நம்முடைய தேவாரத்தையும் திருவாசகத்தையும் படிக்கணும்னா கோவில்ல ஏற்பாடு இருக்கா? பைபிள் படிக்கணும்னா சர்ச்சில் ஏற்பாடு இருக்குங்க. குரான் படிக்கணும்னா மசூதியில ஏற்பாடு இருக்குங்க. நம்ம கோவில்ல நம்ம சாமிய நம்ம சமயத்தை பத்தி படிக்கணும்னா ஏதாவது ஏற்பாடு இருக்கா?
3 மாசம் கோர்ஸ் இருக்கே.
என்ன
அனைவரும் அரசராகலாம்ல 3 மாசம் கோர்ஸ் இருக்கே. அனைவரும் அனைத்து
3 மாசத்துல என்ன கத்துக்க முடியும்? 3 மாசத்துல திராவிட சிந்தனையை வளர்த்துக்கிறது தான் படிக்க முடியும். நீங்க இந்த கோர்ஸ் என்ன குப்பையில போடணும், அவங்க இந்த குப்பை சும்மா வேஸ்ட். அது நானும் அதாவது இவங்களுடைய நோக்கம் என்னன்னா இந்த பாரம்பரியத்தை ஒழிக்கணும். ஏதாவது ஒரு இவங்க காலகாலமா ஒரு விஷயம் இருக்குன்னா அதை ஒழிக்கணும். அனைவரும் அர்ச்சகராகலாம். நாம என்னைக்கும் அனைவரும் அர்ச்சகராகிறது வேண்டான்னு சொல்லல. அனைவரும் அர்ச்சகராக இருக்கிறார்கள். எல்லா சாதியை சார்ந்தவங்களும் அர்ச்சகர்களாக இருக்காங்க, அதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்ப இருக்கிறத நாங்க ஏதோ புதுசா கொண்டு வந்து பண்றோம்னு அதுல ஒரு எப்பவுமே இவங்களுக்கு இந்த திராவிட கட்சிகளுக்கு என்னன்னு சொன்னா, இவங்க ஏதாவது வேற யாராவது செஞ்சா அதை இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிப்பாங்க. இது தொடர்ந்து இருக்கக்கூடாது. அப்படிதான் சமீபத்துல எல்லா கோயில்களும் கும்பாபிஷேகம் பண்ண, யார் பண்ணது கும்பாபிஷேகம்? நீங்க பண்ணீங்களா? உங்க அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய பணத்துல இருந்து ஏதாவது நிதி கொடுத்தீங்களா? 1000 கோடி ரூபாய் நாங்க தேர்தலில் அறிவிச்சீங்களா? தேர்தல் அறிக்கையில இந்து கோவில்களுக்கெல்லாம் 1000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்குவோம். எங்க ஒதுக்குனீங்க? எத்தனை ஆயிரம், எவ்வளவு 100 கோடி இது வரைக்கும் ஒதுக்கி இருக்கீங்க சொல்லுங்க பாட்டுங்க. அரசாங்கத்துல இருந்து நிதி ஒதுக்குறோம் அப்படின்னு சொன்னா எவ்வளவு ஒதுக்கி இருக்கீங்க? எதுல எங்க ஒதுக்கி இருக்கீங்க? நீங்க எந்த நிதி ஏதாவது ஒதுக்கப்படுதுன்னு சொன்னா பினான்ஸ் மினிஸ்டர், நம்முடைய நிதி அமைச்சர் அவருடைய நிதி அறிக்கையில தாக்கல்ல செய்வார். ஆனா அந்த மாதிரி கோவில்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கான்னு சொன்னா இது வரைக்கும் இல்லவே இல்லை. இது வரைக்கும் இல்லாத விஷயத்த நாங்க செய்ய போறோம் செய்ய போறோம்னு யாரை ஏமாத்திட்டு?
இல்ல நிதி அறிக்கையில அதாவது நிதியமைச்சர்ட்ட வாங்காம அறநிலையத்துறை பணத்திலேயே அப்படி ரொட்டேட் பண்றாங்களோ? ஃபைனான்ஸ் கணக்குல.
அறநிலைத்துறை பணம் யாரோட பணங்க? இந்த இந்துக்களுடைய பக்தர்களுடைய காணிக்கை பணம், கோவில்கள்ல வந்த காணிக்கை பணம், அரசாங்க பணம் இல்ல, இந்துக்களுடைய பணம். அந்த பணத்தை எடுத்துதான் இந்த கடப்ப தேங்காவை எடுத்து வழிபிள்ளையாருக்கு உடைச்ச கதையா, உன் பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து உனக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்தா எப்படியோ அதே மாதிரிதான். அப்புறம் நான் சாக்லேட் வாங்கி கொடுத்தேன், சாக்லேட் வாங்கி கொடுத்தேன், நான் சாக்லேட் வாங்கி கொடுத்தேன்னு எப்படி உங்ககிட்ட கதை சொன்னா நீங்க எப்படி என்ன சொல்லுவீங்க? நீங்க டே முட்டா பயல, என் பாக்கெட்ல இருந்து பைசா எடுத்து நீ சாக்லேட் வாங்கி கொடுத்துட்டு நான் வாங்கி கொடுத்தேன்னு சொல்ற அப்படின்னு சொல்லுவீங்களா இல்லையா? அதே மாதிரிதான் இந்து கோவில்கள்ல வரக்கூடிய பணத்தை எடுத்து கும்பாபிஷேகம் நடத்திட்டு, கும்பாபிஷேகம் கூட இவங்க நடத்தல, கும்பாபிஷேகம் நடத்துறது கூட அந்த பகுதியில ஒவ்வொரு கோவிலையும் திருப்பணி குழுன்னு ஒண்ணு போட்டு அந்த திருப்பணி குழுவை சார்ந்தவங்க தான் ஊர் முழுக்க அப்பா நிதி கொடு, கோயில்ல திருவிழா நடத்தணும், கும்பாபிஷேகம் நடத்தணும்னு சொல்லி நிதியை வசூல் பண்ணி புது பூச்சி வேலையில இருந்து எல்லா புதுப்பிக்கிற பணியில இருந்து எல்லாத்தையும் செஞ்சு முடிச்ச பிறகு
இல்ல இப்ப வந்து ஐயருக்கெல்லாம் வந்து அர்ச்சகருக்கெல்லாம் 300 400 பெரிய அமௌண்டா சம்பள உயர்வுலாம் சொல்லியிருக்காங்களாம்.
ஆமா ஆமா, ரொம்ப சம்பளம் 1000 ரூபாய் 1500 ரூபாய் அவங்களுடைய சம்பளம். அவங்களுக்கு தட்டுல வேற பைசா இருக்கு பாத்தீங்களா, அந்த தட்டுல வேற பைசா கூட அவங்களுக்கு எடுக்க கூடாது. அதாவது தமிழ்நாட்டுல உண்டியல்ல பைசா போடுறது மட்டும் இல்லாம உண்டியல் பணத்தை மட்டும்தான் இவ்வளவு நாள் எடுத்திருந்தாங்க. இப்ப அர்ச்சகர்களுக்கு 1000 ரூபாய் சம்பளத்தை கொடுத்துட்டு நாங்க சம்பளத்தை கொடுத்துட்டோம் சம்பளத்தை கொடுத்துட்டோம்னு சொல்லி அவங்களுக்கு ஏதோ பைசா போட்டா கூட அந்த பைசாவையும் புடுங்குறதுக்கு பாவம் அவன் ஒரு ஏதோ பல கோவில்கள்ல உணவு சாப்பாடு கூட இல்லாம சுவாமிக்கு நைவேத்தியத்தை கூட அவன் சொந்த பணத்துல யாருக்கிட்டயா பிச்சை எடுத்து நைவேத்தியம் பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு உண்டியல்ல 5 ரூபா 10 ரூபா வந்துச்சுன்னு வச்சுங்க, அதையும் கூட சுருட்டுறது, அதையும் கூட கணக்குல கொண்டு வான்னு சொல்றது. நேத்துக்கு ஏதோ தர்ம இதுல ஒசூர் பக்கத்துல ஏதோ ஒரு கோவில்ல இந்த மாதிரிதான் தட்டுல விழுற பைசால தினசரி ஈவோக்கு 150 ரூபா கொடுங்கன்னு சொல்லி கூட ஒரு செய்தியானது வாட்ஸ்அப்ல அப்படி சமூக வலைதளங்கள்ல போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி கோவில்ல கோவில் நிதியை எடுத்துதான் இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஒழுங்கா கோவில் நிதியை முறையாக செலவு செய்தா மற்ற சமூக நல காரியங்களுக்கு அரசு செலவுகளுக்கு எடுக்காம செலவு செஞ்சாலே இது ஒரு பெரிய அளவுக்கு நம்முடைய கோவில்கள்ல வரக்கூடிய வருமானத்தின் மூலமா செய்ய முடியும்.
நீங்க பல பல நாள் இந்து மேல பல குற்றச்சாட்டு சொல்றீங்க.
ஆனா இதையெல்லாம் செய்யாத இந்து சமய அறநிலைத்துறை எது?
குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அப்ப டாஸ்மாக்ல வேலை செய்யறவங்களுக்கு டீசல் பெட்ரோல் போடுறது இல்லை. ஏன்னா அந்த வருமானம் தேவையில்லை, அதை வந்து அவ்வளவு கடினமா உழைக்க தேவையில்லைன்னு அரசு நினைக்குது. ஆனா அறநிலையத்துறையில அலுவலர்கள் வேகமா போகணும், வேகமா வரணும், கார் வாங்கி கொடுக்குறாங்க, டீசல் போட்டு விடுறாங்க, நல்லா பாத்ரூம் கட்டி தராங்க. இதுல என்ன தவறு?
அதாவது கோவிலுக்குள்ள பாத்ரூம் கட்டுறது, அதிகாரிகளுக்கு அங்க வந்து கோவில்ல சுவாமிக்கு பூஜை பண்ணக்கூடியவனுக்கு பைசா கிடையாது, கோவில்ல வருஷப்படுத்தக்கூடிய கோவில் ஊழியர்களுக்கு உரிய பணம் சம்பளம் கிடையாது. ஆனா அதிகாரிகள்னு சொல்லி வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க பாருங்க, கோவிலுக்குள்ளவே ஒரு அலுவலகத்தை கட்டிக்கிட்டு அதுக்கு பக்கம் அதுக்குள்ளவே ஒரு டாய்லெட்டை, கோவிலுக்குள்ள டாய்லெட்டை கட்டிக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு ஒரு நாட்டாம பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த நாட்டாம பண்ணக்கூடிய அதிகாரிகளுக்கு காரு, யாரோட பணத்துல? பக்தர்களுடைய காணிக்கை பணத்துல. அதாவது இதெல்லாம் வந்து இது வந்து எப்படி எல்லாம் பேரை சொல்லி கோவில் பணத்தை எடுத்து செலவு பண்ண முடியுமோ, ரொம்ப பெரிய அளவுக்கு சாப்பாடு சாப்பிடுறதுல இருந்து லாவிஷா தங்குறது, விமான பயணம், இப்படி எல்லாம் கோவில் பணத்துல இருந்து நடக்குது. இங்க அதிகாரிகள் இல்லைன்னா ஊர்ல ஒவ்வொரு கோவிலுக்கும் அறங்காவலர் குழுன்னு இருக்கு. இந்த அறங்காவலர் குழு தான் கோவிலை நிர்வாகம் பண்ணணும்னு இருக்கு. ஆனா பேருக்கு தான் அவங்க அறங்காவலர் குழு. ஆனா பின்னாடி இருந்து இயக்கிறது எல்லாமே அரசியல் கட்சிகள், குறிப்பா இந்த திராவிட கட்சிகள். திராவிட கட்சியில என்ன ஒரு இந்த திமுக அதிமுக ரெண்டு பேருக்குமே ஒரு பழக்கம் என்னன்னா, கட்சியில எதுவும் பொறுப்பு கொடுக்க முடியலையா, எல்லா பொறுப்பும் உனக்கு எந்த வந்து எல்லா கோவிலுக்கு நீ அறங்காவலர் குழு தலைவரா போ, இல்ல அறங்காவலர் குழு உறுப்பினரா போ அப்படின்னு ஒரு பதவியை போ. அவங்கள அங்க கட்சியில இருக்க அவங்களெல்லாம் அகாமடேட் பண்ண முடியல, அவங்களெல்லாம் கட்சியில பொறுப்பு கொடுக்க முடியலன்னு சொன்னா அவங்கள தூக்கிட்டு போய் கோவில்ல போறது. சார் அவங்க எல்லாம் கட்சி பொறுப்புல இருந்து சம்பாரிச்சுங்கிறாங்க, நான் என்ன சார் பண்றது? நீ கோவில்ல பொறுப்புல இருந்து நீ சம்பாரிச்சுக்கோ. இந்த மாதிரி ஒவ்வொரு ஆளுங்கட்சி வரும்பொழுதெல்லாம் எந்த ஆளுங்கட்சி வருதோ அந்த ஆளுங்கட்சி இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால இதெல்லாம் இருந்து நாம சொல்றது, இந்த இந்து சமய அறநிலைத்துறை வேண்டாம். எப்படி இந்து கோவில்களை நிர்வாகம் பண்றதுக்கு இந்து முன்னணி 1980ல தொடங்கினதுல இருந்து வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் ஒரு இந்து முன்னணி அமைப்பை சார்ந்தவங்க, ஆன்மீக பெரியவர்கள் எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்து ஒரு யோசனை சொல்லியிருக்காங்க. நம்முடைய கோவில்களை நிர்வாகம் செய்வதற்காக ஒரு சுதந்திரமான ஒரு வாரியம் அமைக்கணும். அந்த வாரியத்துல யாரெல்லாம் இருக்கணும்னு சொன்னா,
ஏன் இந்து முன்னணிட்ட கொடுத்துறணுமா? இந்து முன்னணி கொடுத்துறணுமா கோயில?
நாம இந்து முன்னணி கேட்கல, நான் அதுக்குதான் சொல்றேன், சுதந்திரமான வாரியம் அமைக்கணும். அந்த வாரியத்துல உறுப்பினர்களா யாரெல்லாம் இருக்கணும்னு சொன்னா, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஆன்மீக பெரியவர்கள், மடாதிபதிகள், ஆதீன கர்த்தர்கள், அதே மாதிரி கடவுள் நம்பிக்கை உள்ள ஓய்வு பெற்ற IAS IPS officers, இந்த மாதிரி ஆட்கள் கொண்டு வந்து அதுல உறுப்பினர்களா போகணும். இந்து இயக்கங்களை சார்ந்தவர்களும் அதுல இருக்கணும், இந்து முன்னணி இயக்கத்தை சார்ந்தவர்களும் இருக்கணும், நாமளும் இருப்போம். அந்த மாதிரி ஆன்மீகத்து மேல நம்பிக்கை இருக்கிறவர்கள் மட்டும்தான் அந்த குழுல இருக்கணும். இந்த குழு முடிவு செய்து, ஆலோசனை செய்து, அவர்கள் முடிவு செய்து அதை அமல்படுத்துற ஆலோசனை குழுவாக இந்த குழு இருக்கணும். இது இவங்க சொல்ற ஆலோசனையை தான் அமல்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் நாம சொல்லணும். எப்படி நீங்க வக்போர்டுக்கு ஒரு IAS officer இருக்காரோ, இந்த வக்போர்டுக்கு முஸ்லிம் சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்காக ஒரு IAS officer வச்சிருக்கீங்க. அதே மாதிரி இன்னைக்கு HRNC commissioner இருக்கார்ல, அந்த கமிஷனர் IAS officer அவர் இருந்துட்டு போட்டோம். அவரு இந்த ஆலோசனை குழு சொல்றதை அமல்படுத்தக்கூடிய வேலையில அந்த அதிகாரி இருந்தா போறோம். இதைத்தான் நாம சொல்றோம். ஆகையினால இந்த மாதிரி இவங்க இன்னைக்கு தெய்வ நம்பிக்கையே இல்லாத ஒரு அரசாங்கம் திமுக அரசாங்கம், இந்து மதத்தை தொடர்ந்து இழிவுபடுத்தக்கூடிய அரசாங்கம், இந்து மதத்தை ராத்திரி பகல் தூக்கத்துல கூட கனவுல கூட சொல்ல இழிவுபடுத்தக்கூடிய இந்த திமுக அரசாங்கம், திமுகவினர் இவங்க தான் இன்னைக்கு கோவில்களுக்குள்ள நாங்க தான் நாம அறங்காவலர் குழு, அறங்காவலர் குழு தலைவர்னு சொல்லி நாட்டாம பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நாட்டாம கூடாதுங்கிறதுக்காக தான் நாம இந்த சுதந்திர வாரியம் சொல்றோம். தமிழ்நாட்டுல 35,000 கோவில்கள் இடிந்து விடக்கூடிய நிலையில இருக்கு. அதை பாதுகாக்கிறதுக்காக சுதந்திர வாரியம் வேணுங்கிறோம். அதனால இந்த மாதிரி விஷயங்கள்ல தமிழ்நாட்டுல கோவில்களுக்கு போகக்கூடிய ஒவ்வொரு இந்துவனுடைய மனசுலயும் நான் ஒரு சந்தோஷத்தை நிம்மதியா போய் சாமி தரிசனம் செஞ்சேன் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கணும்னு சொன்னா இந்து சமய அறநிலையத்துறை கோவிலை விட்டு வெளியே போகணும்.
ஒரு கட்சி கூட ஆதரிக்கலையா?
தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய காணாமல் போன அந்த 50,000 4,76,000 ஏக்கர் நிலம் தான் இப்ப இருக்குன்னு சொன்னாங்கல்ல, 5.25 ஆயிரம் ஏக்கர் நிலங்களையும் மீட்கணும்னு சொன்னா இந்து சமய அறநிலைத்துறை வெளியே போகணும். இதெல்லாம் போனா நடக்கணும்னு சொன்னா இந்து சமய அறநிலைத்துறை கோவில்கள்ல கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடாது. அரசியலமைப்புக்கு விரோதமாக இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறை கலைக்கப்படணுங்கிறது தான் இந்துனுடைய கோரிக்கை. இந்து கோவில்களை மட்டும் இழிவுபடுத்தக்கூடிய இந்து சமய தமிழ்நாடு அரசாங்கம் ஆலயத்தை விட்டு வெளியேறணுங்கிறது தான் நம்முடைய கொள்கையாக, நோக்கமாக, போராட்டத்தினுடைய மையக்கருவாக இருக்கிறது.
வெற்றி அடைய வாழ்த்துக்கள்.
அதனாலதான் வரக்கூடிய 21ஆம் தேதி தமிழ்நாடு முழுக்க மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டமானது HinduMunnani சார்பாக முன்னெடுக்கப்படுகிறது. நாம இதன் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு நம்முடைய மாநில தலைவர் ஒரு அறைகூவலை விடுத்திருக்கின்றார். மாநில தலைவர் திரு காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களும் அனைத்து இந்துக்களும் நம்முடைய வருங்கால சந்ததிக்கு நம்முடைய ஆலயங்களை நம்முடைய முன்னோர்கள் பத்திரமாக கட்டி பாதுகாத்து நம்ம கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க. நாம அதை பத்திரமா பாதுகாத்து நம்முடைய வருங்கால சந்ததிக்கு கொடுக்கணும்னு சொன்னா, ஆலயங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்து சமய அறநிலைத்துறை வெளியே போகணும். ஆகையினால ஒவ்வொரு இந்துவும் இந்த போராட்டத்துல கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அறைகூவலை நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் விடுத்திருக்கின்றார். ஆகையினால வரக்கூடிய 21ஆம் தேதி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நடைபெறக்கூடிய மாவட்ட அளவிலான மாநிலம் தழுவிய போராட்டத்திற்கு ஒவ்வொரு உணர்வுள்ள இந்துவும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை.
நன்றிண்ணே. போராட்டம் வெற்றி அடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.